நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் புது பஸ் ஸ்டாண்ட் வந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவுங்க. நீங்கள் இந்த இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மாமாங்கம். அந்த தென்னை மரம் தாங்க நம்ம பிளாட் இருக்கிற இடங்க. மாமாங்கம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு நூறு மீட்டர்னே சொல்லாங்க, அவ்வளோதாங்க வரும். இது வந்து பெங்களூர் போகிற ஹைவேங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம ஹைவேலேருந்து உள்ளே வர இடங்க. முப்பது அடி ரோடுங்க. அற்புதமான ஒரு இடம். மாமாங்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளாட் இருக்குன்னா சூப்பரான பிளாட்டுங்க. மூவாயிரத்தி முப்பது சதுரடி இருக்குங்க. மூவாயிரத்தி முப்பது சதுரடிங்க. நாற்பதுக்கு எழுபது, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு வருங்க. இந்த மாதிரி தாங்க. ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது அடிங்க. முப்பது அடி ரோட்டில் நாற்பது அடிங்க ஃப்ரண்டேஜ். இந்த பிளாட்டு தாங்க அது. நீங்கள் அங்கே பார்க்குறதாங்க ஹைவே. ஹைவேலேருந்து நம்ம ஃபஸ்ட்டு பஸ்ஸு விட்டு இறங்கி நடந்து வர தூரத்தில்ங்க. சூப்பரான ஒரு பிளாட்டுங்க. தெற்க பார்த்த மாதிரிங்க. முப்பது அடி ரோடு, சுற்றியுமே நல்லா விஐபி ஏரியாங்க. ஒரு சதுரடி பார்த்தீங்கன்னா இங்கே என்ன ரேட்டு பாருங்கள், அக்கம் பக்கத்தில் எல்லாமே இப்போ கேட்டு பாருங்கள். ஏழாயிரம் ரூபாய்க்கு மேலே தாங்க போயிட்டுருக்கு. ஏழாயிரம், ஏழாயிரத்தி இரநூறு. கண்டிப்பாக இது வந்து கம்மியாக தான், கொஞ்சம் அர்ஜென்ட் சேலுன்றதுனால கொஞ்சம் கம்மியாக கொடுக்குறாங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். முப்பது அடி ரோட்டில் சேலம் மாமாங்கம் அற்புதமான ஒரு இடம்னே சொல்லலாம். தெற்க பார்த்த மாதிரி மூவாயிரத்தி முப்பது சதுரடிங்க. எல்லாமே பக்கத்தில் சைட் இருக்குங்க. அதில் கேட்டுட்டு வாங்க. அதை விட நம்ம பெஸ்ட்டாக நம்ம இந்த இடம் பண்ணி கொடுக்கலாங்க. ஒரு அர்ஜென்ட் சேலுன்றதுனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் உங்களுக்கு தேவைப்படலாம் கூட ஃப்ரெண்ட் யாருக்குன்னா தேவைப்படலாம். நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இடங்கள் உங்களுக்கு இருக்குது சேலம் ஏற்காட்டில் விற்கணும் வாங்கணும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். Okay friends, thank you.